Hi friends, welcome back to SkyBlue Cooking. இன்றைக்கி அரிசியே இல்லாமல் ஒரு சிக்கன் பிரியாணி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்லாம். ஏன்னா வெயிட் போடாது. நம்ம வந்து எண்ணெயும் கம்மியாக தான் யூஸ் பண்ணுறேன், அரிசியும் இல்லை. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நம்ம ஒரு கடாய் வந்து சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணி அதில் கொஞ்சமாக கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். கீ கூட ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதில் வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரியாணி இலை அந்த மாதிரி யூஸ் பண்ணதுக்கப்புறமா இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம இதில் வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணுறதுனால சீக்கிரமாக வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலராக ஆகும். இப்போ ஆட் பண்ணதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து இஞ்சி பூண்டு வந்து நல்லா கல்லில் வச்சு நசுக்கி ஆட் பண்ணியிருக்கிறேன். கூடவே வந்து ஒரு தக்காளி, காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகா இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி வந்ததும் நம்ம இதில் கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி புதினாவையும் ஆட் பண்ணி நல்லா மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து மசாலா பவுடருங்க ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மஞ்சாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். கூடவே வந்து சில்லி பவுடர், வெறும் சில்லி பவுடர் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு தான் பண்ண போகிறேன். அதனால் வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சாத்தூள், மிளகாத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம சிக்கன் பீசஸ் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் பீசஸையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு ஹாஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் லெமனுக்கு பதிலாக தயிர் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி சிக்கனை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சா போதும். ஏன்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் வரகரிசி போடும்போது அதுக்கு வேறு தண்ணி யூஸ் பண்ணோம். இல்லைன்னா வந்து ரைஸ் வந்து குழஞ்சி போயிடும். அதுக்கு தான் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மூடி போட்டு குக் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டைமில் வந்து வரகரிசி வந்து நான் ஒரு அரை கப்பு வரகரிசியை வந்து நல்லா ஒரு 4-5 வாட்டி நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா எந்த கப்பால் நம்ம அரை கப் அரிசி அளந்தோமோ அதே கப்புக்கு 1.5 கப்பு தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 10 மினிட் ஊறினா போதும், நிறைய நேரம் ஊற வேண்டியதில்லை. இப்போது நம்ம சிக்கன் ஓப்பன் பண்ணி பார்த்தா சிக்கன் வந்து ஓரளவுக்கு வெந்திருக்குது. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த தண்ணியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். 1.5 கப்பு தண்ணி, நான் இந்த கப்புக்கு தான் அரிசி அளந்தேன், அதனால் அதே கப்புக்கு 1.5 கப்பு தண்ணியை யூஸ் பண்ணியாச்சு. யூஸ் பண்ணி இப்போ வந்து மறுபடியும் வந்து நம்ம வரகரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா வரகரிசியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வரகரிசிக்கு பதிலாக வந்து நீங்கள் வேறு மில்லட் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது வரகரிசியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மறுபடியுமே வந்து நம்ம மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு 5 மினிட்ஸ் ரெடி ஆகிடும் அதுக்குள்ளே. இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சுட சுட வரகரிசி பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த பிரியாணி வந்து சாப்பிடும்போது நம்ம நார்மல் பிரியாணி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்டியாக ஹெல்த்தியான வரகரிசி பிரியாணி ரெடி. அப்படியே மறக்காமல் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.